வணக்கம், வீர வணக்கம். மருது சகோதரருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். ஒரு தளபதிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். மருது சகோதரருக்கு வீர வணக்கம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். நீங்கள் செய்த தியாகங்களை, நாட்டுக்கான தியாகங்களை, மக்களுக்கான தியாகங்களை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். சிந்திய ரத்தம் வீணாகுமா? பெற்ற சுதந்திரம் மண்ணாகுமா? சிந்திய ரத்தம் வீணாகுமா? பெற்ற சுதந்திரம் மண்ணாகுமா? ஆயிரம் லட்சம் கோடி உயிர் ரத்தம் சிந்திய பூமி அது. ஆயிரம் லட்சம் கோடி உயிர் ரத்தம் சிந்திய பூமி அது. வெட்ட வெட்ட தலையமடா, வீரர்கள் மிகுந்த பூமியடா. வெட்ட வெட்ட தலையமடா, வீரர்கள் மிகுந்த பூமியடா. வ- புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். மருது சகோதரருக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். மருது சகோதரருக்கு புகழ் வணக்கம். நேதாஜியின் தொண்டனுக்கு, நேதாஜியின் தொண்டனுக்கு, பசும்பொன் தேவரின் தொண்டனுக்கு, மூக்கையா தேவரின் தொண்டனுக்கு, மருது சகோதரின் தொண்டனுக்கு. ஜாதி இல்லை, மதமும் இல்லை, கொள்கை ஒன்று, கோஷம் ஒன்று. இன்குலாப் சிந்தாபாத். தென்னிந்திய பார்வர்ட் சிந்தாபாத். இன்குலாப் சிந்தாபாத். தென்னிந்திய பார்வர்ட் சிந்தாபாத். இன்குலாப் சிந்தாபாத். மருது சகோதரர்கள் சிந்தாபாத். இன்குலாப் சிந்தாபாத். மருது சகோதரர்கள் சிந்தாபாத்.
இன்குலாப் ஜிந்தாபாத். இன்குலாப் ஜிந்தாபாத். மருது சகோதரர்கள் ஜிந்தாபாத். இன்குலாப் ஜிந்தாபாத். இன்குலாப் ஜிந்தாபாத். K C. திருமாவளவன் ஜிந்தாபாத். இன்குலாப் ஜிந்தாபாத். இன்குலாப் ஜிந்தாபாத். K C. திருமாவளவன் ஜிந்தாபாத். Bharat Mata Ki Jai. Bharat Mata Ki Jai. Bharat Mata Ki Jai. Jai Hind. Jai Hind. Jai Hind. Jai Hind. Jai Hind. Jai Hind.